அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து சில விஷயங்களை வந்து டிசிஎஸ்க்கு அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்காங்க. சாஃப்ட்வேர் கம் பீப்புளோட எல்லா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேயும் வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா 9,000 ரூபா சம்பளம், இன்னொரு ஆளுக்கு 7,000 ரூபா சம்பளம். இதில் என்ன விஷயம்னா, அவங்களுக்கு இது வச்சு எப்படி ரன் பண்ணுவாங்கும்போது அந்த ரீஜனல் ஆஃபீஸ்லேயே வந்து பர் பர்சன் வந்து ஒரு 1000 ரூபாய் அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க, அன்அஃபிஷியலாக கொடுத்துருவாங்க. அது ஓகே, அது கூட அக்செப்டட் அக்ரீட். ஏன்னா அவங்க இல்லாமல் அது நடக்காது. அது மக்கள்கிட்ட வாங்கி அவங்களுக்கே கொடுத்துறாங்கன்றதை welcome பண்ணிக்கலாம். பட் இந்த 9,000 ரூபா 7,000 ரூபா கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்கணும் இல்லையா டிசிஎஸ்க்கு? டிசிஎஸ் கொடுத்து டிசிஎஸ் இவங்களுக்கு கொடுக்கணும். அது பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாதங்களாக அது நிலுவையில் இருக்கின்றது. இதை யாருமே பேசலை, எந்த எதிர்கட்சியும் பேசலை, ஆளுங்கட்சி ஏன் பேச போகிறாங்க, யாருமே பேசலை. இது வந்து வருந்தத்தக்க விஷயம். இந்த விஷயம் வந்து சரி செய்யப்படலை அப்படின்னு சொன்னால் மக்கள் வந்து கொதித்து எழுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஏன்னா ஒரு நிலம் வாங்குறாங்க, விற்கிறாங்க. அந்த நிலம் விற்றா பணம் வரும், வாங்கினா சொத்து வரணும். ரெண்டுமே வந்து ஒரு எமோஷ்னலி கனெக்டடு ஒரு பப்ளிக்கோட. இது வரைக்கும் என்ன தப்பு பண்ணாலும் அதை வந்து நேரடியாக அவங்கள பாதிக்கலை. ஆனால் இந்த விஷயத்தை சரி பண்ணல. இப்போ லாஸ்ட் 2 டேஸாக நடந்த கூத்துகள், அதாவது வந்து சர்வர் டவுன் சர்வர் டவுன் சொல்லிவிட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் உட்காந்து வெளில உட்காந்துருந்தது. ஆயிடுமா ஆயிடுமான்ட்டு ஒரு பதட்டத்தோடு உட்காந்தது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமாக நான் பார்க்குறேன். ஸோ பாயிண்ட் என்னென்னா, அரசாங்கம் அதை உடனே தலையிடணும். இந்த எதிர்கட்சிகள் வந்து வேறு ஏதாவது டுபாக்குற விஷயங்கள்லாம் விட்டுட்டு இது போல் கன்ஸ்ட்ரக்டிவான மக்களுக்கான மக்கள் பாதிக்கப்படுற விஷயங்களை கையில் எடுத்தாங்கன்னா மக்களுடைய பார்வை அவங்களை நோக்கி திரும்பும். ஆனால் யாரும் எடுக்க போகிறதில்ல, அது ரெண்டாவது விஷயம். அப்புறம் வந்து இன்றைக்கி அர்ஜுன் சம்பத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்து மக்கள் கட்சின்னு ஒருத்தர் வச்சுருக்காரு. எனக்கு தெரியும், அவர் நல்லா தெரியும். அவருடைய போஸ்டிங் ஒன்று பார்த்தேன்.
மாநில அரசு இப்போ வந்து கரூரில் இறந்து போன 40 குடும்பங்களுக்கு தலா 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. மத்திய அரசு வந்து தலா 2 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் வந்து தலா 2 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கும் தலா 20 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு விபத்தில் அது ஏற்படுத்தப்பட்ட விபத்தா தானாக நடந்த விபத்தான்றதெல்லாம் விசாரணை குழுக்கெல்லாம் சொல்லுங்க. அது வந்து விசாரணை பண்ணி அது எப்படியோ ஒரு 300 வருஷத்தில் சொன்னதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம உயிரோடு இருக்க பட்சத்தில். ஸோ அது எதுவும் உண்மை எதுவும் வரப்போகிறதில்ல. அது ஒரு புறம் இருக்கட்டும். அந்த மாதிரி நெரிசலில் இறந்தவங்களுக்கு வந்து 34 லட்ச ரூபா வந்து டெக்னிக்கலாக வந்து கிடச்சிருக்கு. உசுரை கொடுத்து பயிரை விளைவிக்கும் விவசாயி பாம்பு கடித்து செத்தா 2 லட்ச ரூபா, கரண்ட்டில் மாட்டி செத்தா 3 லட்ச ரூபா, வனவிலங்குகள் வந்து தாக்கி செத்தா 5 லட்ச ரூபா அரசாங்கம் கொடுக்கும். ஸோ விளைஞ்ச வெள்ளாமை வெள்ளத்தில் போனால் ஏக்கருக்கு 5000 ரூபாய் கொடுப்பாங்க. இன்னொரு விஷயம், ஸோ விளைஞ்ச வெள்ளாமை வந்து வெள்ளத்தில் போனால் 5000 ரூபாய் ஏக்கர் கொடுப்பாங்க. அப்போது இந்த இடத்துல அவருடைய கேள்வி, இது அவர் எழுதியிருக்க மாட்டார், ஏன்னா அந்தளவுக்கு கிடையாது, யாராவது எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ சொல்லுங்கள், நான் விவசாயம் செஞ்சு சாகவா, கள்ளசாராயம் குடிச்சு செத்தப்போ 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க, கள்ளசாராயம் குடிச்சு சாகவா, விஜயோட கூட்டத்துக்கு போய் கூட்ட நெரிசலில் சிக்கி சாகவா, விஜயை பார்க்க போய் சாகவான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக வந்து எனக்கு அர்ஜுன் சம்பத் நல்லாவே தெரியும். அவர் உருப்படியாக வந்து ஒரு விஷயத்தை இப்போ தான் தைரியமாக முன்வைத்திருக்கின்றார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இன்ஃபேக்ட் வந்து இதே இந்த இடத்துல ஜெயலலிதா இருந்தாங்கன்னா, இந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்த இடத்துல ஜெயலலிதா சிஎம்மாக இருந்து அந்த அம்மா உயிரோடு இருந்தாங்கன்னா, விஜய் வந்து கரூர்லேருந்து திருச்சி போகிறதுக்குள்ளே தட்டி தூக்கி ஏதாவது ஒரு ஜெயிலில் போட்டு அடி பின்னி படல் எடுத்திருப்பாங்க. இந்த அரசு அதெல்லாம் பண்ண போகிறதில்ல. பயம், நடிகரை வந்து கை வச்சா தனக்கு எதிராக போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதான் ஜெயலலிதாவுக்கும் மற்ற கவர்மெண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். இன்ஃபேக்ட் வந்து ஒரு ஆந்திராவில் வந்து ஒரு படத்துடைய ஃபஸ்ட் ஷோ பார்க்கறதுக்காக போன ஒரு லேடி இறந்ததுக்கு அந்த நடிகரை தூக்கிட்டாங்க அல்லு ஃபேமிலியிலேருந்து. அது பெரிய சென்சேஷன் நியூஸாக இருந்தால் அப்புறம் வந்து ஹைகோர்ட் பெயில் கொடுத்தாங்க, வந்தாங்க. ஆனால் பட் அந்த கவர்மெண்ட் தைரியமாக பண்ணாங்க. ரேவந்த் ரெட்டி நினைக்கிறேன் அந்த சிஎம் வந்து துணிஞ்சு பண்ணார், தெலுங்கானா சிஎம். அது போல் இங்கே பண்ணியிருக்கணும். இது வந்து ரெண்டு விஷயந்தான். ஒன்று, இது போல் சம்பவத்தை யாராவது ஏற்படுத்தியிருக்கணும்.
ரெண்டாவது விஷயம் வந்து அது ஒரு பக்கம் உண்மையாக இருக்கட்டும், உண்மையாக இல்லாமல் போகட்டும். ரெண்டாவது விஷயம், நடிகர் விஜய் தாமதமாக வந்தது ஒரு குற்றம். இது வந்து இது ஃபஸ்ட் டைம் இல்லை. இப்போ நிறைய நியூஸஸ் பார்க்கும்போது 444 பேர் இந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து மயக்கடிச்சு வந்திருக்காங்க. ஜஸ்ட் மிஸ்ஸு, இல்லைன்னா அங்கேயும் ஒரு 100 பேர் செத்து போயிருப்பாங்க அந்த மாநாட்டிலையும். இது வந்து எல்லா கூட்டங்களையும் இவ்வளோ இருந்திருக்கு. ஒரு 12 மணிக்கு வரேன்னு வந்து அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அவர் வந்து இரவு 7 மணிக்கு வந்தது வந்து மக்கள் பாவம், அவங்க நான் தப்பு கூட சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஏழாமை, அவங்க வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு நடிகரை பார்க்கணுன்னு ஒரு ஆசை, ஏதோ ஒரு விஷயம். ஆனால் அந்த இடத்துல அது வேணும்ன்ட்டு அந்த கூட்டத்தை வந்து கூட்டி தன்னுடைய மாசை காமிக்கன்றது தான் அது உள்ளே இருக்கக்கூடிய விஷயம். விஜய் வந்து திருந்த மாதிரி தெரியல, அந்த மன்னிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தை வரல. சிஎம் சார் அந்த வீடியோலாம் பார்த்தேன், நான் போகிறேன் போகல அதெல்லாம் மேட்டர் இல்லை. ஆனால் 41 உயிர்கள் பலியாக இருக்கின்றதுல இது எவன் பண்ணியிருந்தாலும் அந்த குடும்பம் நல்லா இருக்காது, அது யார் காரணமாக இருந்தாலும். ஆனால் கர்மா வந்து நல்லதுக்கு பல மடங்கு 100 மடங்கு நல்லதுக்கு திரும்ப கொடுக்கும். நல்ல கர்மானா, கெட்ட கர்மானா ஒரே 100 மடங்கு நெகட்டிவாக கொடுக்க போகுது. அது காலம் பதில் சொல்ல போகின்றது. ஸோ இது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இன்ஃபேக்ட் வந்து இது இது ஒரு ஒத்த ஒரு விஷயந்தான். ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பர்டிகுலர் பெட்டில் பர்டிகுலர் நாள், அதாவது குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அந்த பெட்டில் கூடிய பேஷண்ட் வந்து செத்து போயிட்டே இருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது இவங்களால் கண்டுபிடிக்க முடியல. வெளிநாட்டிலேருந்துலாம் மருத்துவர்களை ஸ்பெஷலைசேஷன் அந்த பர்டிகுலர் ஃபீல்டில் பண்ணவங்களாம் கூப்பிட்டு வந்து பார்க்குறாங்க, கண்டுபிடிக்க முடியல. எல்லா பேராமீட்டர்ஸும் நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி சாகுறாங்கன்னு தெரியல. சரி, இந்த வாட்டி நாமளே வந்து ஒரு 10 பேர் வந்து பேஷண்ட்டு மாதிரி இருந்து நம்ம கவனிப்போம், இவங்க எப்படி செத்து போகிறாங்கன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸே பேஷண்ட் மாதிரி இருந்து அந்த பெட்டெல்லாம் படுத்துப்பாங்க. பார்த்திங்கன்னா சரியாக அது வந்து 11 மணிக்கு ஒரு அம்மா வருவாங்க, வேலை செய்கிற அம்மா. ஏன்னா மற்ற நாள்லாம் வந்து ரெகுலர் எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க. அன்றைக்கி மட்டும் இவங்க ஷிஃப்ட்டு சேஞ்ச் பண்ணுறதுக்காக ஒரு டெம்பரரி ஸ்டாஃப் போட்டிருப்பாங்க. அந்த அம்மா பாட்டு பெருக்கிற வாரியில் எடுத்துகிட்டு வருவாங்க, மாப் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து ஒரு ப்ளக்கை பிடிங்கிட்டு தன்னுடைய ஃபோனோடைய சார்ஜ் போடுவாங்க. ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணுறதுக்காக அந்த ப்ளக்கை சொருவாங்க. அது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அந்த ப்ளக்கு என்ன ப்ளக்கை பிடுங்கினாங்கன்னா ஆக்சிஜன் உடம்பு அந்த மூக்குக்கு போகிற உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் போகிறதுக்கான ப்ளக்கு தான் அது. அதை பிடுங்குவாங்க, செத்துருவாங்க அப்படின்னு அந்த கதை முடிஞ்சிடும். இவங்கெல்லாம் ஷாக் ஆகிடுவாங்க. இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய இதுவாக பண்ணிட்டோமே, இவ்வளோ இன்வெஸ்டிகேஷன் போன்ற விஷயங்கள் அப்படிலாம் வந்து அந்த தங்களை தங்களே நொந்துப்பாங்க அப்படி சொல்லி. இது ஏன் இதை சொல்கிறேன்னா, இது வந்து பிஜேபிலாம் டோட்டலாக அரசியல் பண்ணுறாங்க. இது தப்பு, 100% தப்பு. இது மிகப்பெரிய தவறு. அது திமுக அண்ணா திமுக யார் பண்ணியிருந்தாலும் இப்போ வந்து இப்போ 13 பேர் தூத்துக்குடியில் சுட்டு கொன்னாங்க. அப்போது பிஜேபி இப்படிலாம் பேசலையே, அவங்களாம் தீவிரவாதிகள்னு சொல்லி தானே, அதாவது வந்து ஸ்டெர்லைட் வேணான்னு சொன்னவங்களாம் இந்த நாட்டுக்கு எதிரானவங்க தானே சொல்லி சொன்னாங்க. பட் இந்த இடத்துல அண்ணாமலை வந்து அந்த தமிழில் ஒருத்தவங்க பேசுகிறதுலாம் வந்து அந்த டிவிகேவோட மாவட்ட செயலர் தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லும்போது அது தப்பாக டிரான்ஸ்ஃபர் மொழிபெயர்க்கிறார், ஃபார் அகேன்ஸ்ட் கவர்மெண்ட் பண்ணுறாரு. இது நல்ல விஷயம் அல்ல. இதனால தான் பிஜேபி வந்து மக்கள்கிட்டருந்து தள்ளி போயிட்டே இருக்குது. அவங்க எல்லாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை. அது அகைன் வந்து இன்னொரு காங்கிரஸ் மாதிரி ஆயிட்டிருக்கு அந்த பிஜேபி பொறுத்த வரைக்கும். அதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த இடத்துல கவர்மெண்ட் ஏன் அந்த கதையை சொன்னோன்னா, தெளிவாக வந்து இந்த விஷயங்களில் சில விஷயங்கள் கவர்மெண்ட்டுக்கு தெரியுது. நான் பார்க்குற விஷயங்கள்லாம் தெளிவாக நமக்கு புரியுது. யார் தப்பு பண்ணாங்களோ, அது விஜயா இருந்தானே எக்ஸ்வைசராக இருந்தானே, அரெஸ்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் ஆகிறத பார்க்கலாம். என்ன வந்து அந்த ஆதவ அர்ஜுனாலாம் வந்து பெரிய மக்கள் புரட்சி வெடிக்கும்னு சொல்லுவாங்க. அது எப்படி மக்கள் புரட்சி வெடிக்கும்? இவங்களுடைய அஜாக்கிரதையில் வந்து அந்த 41 உயிர்கள் போனதுக்கப்புறம் அது எப்படி மக்கள் புரட்சி வெடிக்கும்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே ஊரில் ஒரு நடிகருடைய சினிமா திரையிடப்படுகின்றது. அந்த கரூர் நார்மலாக இருக்குது. எல்லா பயலும் வந்து அந்த கட்டோட்டுக்கு பாலை ஊற்றிக்கிட்டு முதல் ஷோக்காக போய் நின்றுருக்காங்க நான் செய்தி பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு 2 நாளில் இது எல்லாமே மறக்கடிக்கப்படும். இந்த சிபிஐ என்கொயரி இவங்களே சொல்லுவாங்க, சிபிஐ என்ன வானத்திலிருந்து குதிச்சு வந்தவங்களான்ட்டு. இப்போ இவங்களே சிபிஐ கேட்குறாங்க. ஒன்றும் வரப்போகிறதில்ல, எந்த விஷயமும் வரப்போகிறதில்ல, எதையும் கண்டுபிடிக்க போகிறதில்ல, யார் மேலேயும் குற்றம் சொல்ல போகிறதில்ல. அதுக்குள்ளே எலெக்ஷன் முடிஞ்சிடும். எப்படி இந்த ராதாபுரத்தில் இன்பதுரை அப்பாவுக்கு எதிராக தோற்று அதை ஜெயிச்சதாக அறிவித்தார்களோ அந்த கேஸ் வந்து இன்றைக்கும் பெண்டிங்கில் இருக்குது சுப்ரீம் கோர்ட்டில். அந்த எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த எலெக்ஷன் முடிஞ்சு இந்த எலெக்ஷன் இந்த பீரியடும் முடிய போகுது. ஃபஸ்ட்டு 5 இயர்ஸ் முடிஞ்சிச்சு, அடுத்த 5 இயர்ஸும் முடிய போகுது. இன்னும் தீர்ப்பு வரல. அதே போல் தான் இதுவும் ஆக போகின்றது. தமிழ்நாடு கவர்மெண்ட் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் செயல்படணும். இப்படி பயந்தாங்கொல்லியாக இருக்கிறது வந்து நாட்டுக்கு நல்லதல்ல அப்படின்றது எனக்கு தாழ்மையான கருத்து. அப்புறம் வந்து நாளைக்கு காலையில் 11லேருந்து 4க்குள்ளே புதியதாக அந்த அப்பாயின்மெண்ட் கேட்டவர்களை வந்து நான் சந்திக்கின்றேன். 9840394600, 98 403 94 600ன்ற நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். தயவுசெய்து பார்த்தவங்க தெளிவாக சொல்லிவிடுங்க, நான் பார்த்துருக்கேன் வரணும். அவங்க அனுமதி கொடுத்தால் வாங்க, அனுமதி இல்லாமல் வந்தீங்கன்னா நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து 5லேருந்து நாளைக்கு நைட்டு 11 மணிக்கும் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது. ஸோ என்னை தயவுசெய்து என்னை சங்கடப்படுத்தாதீங்க. மீட்டிங் வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணாமல் வராதிங்க. அப்புறம் வந்து திருஈங்கோய்மலை பற்றி ஒரு சின்ன விஷயம். அது வந்து இந்த எங்களுடைய கெட் டுகெதர் மீட்டிங்கில் சாப்பாடு போடணும் அந்த கோயில் அப்படின்போது இன்னும் டிசைட் பண்ணல. நான் சமீபத்தில் அந்த திருஈங்கோய்மலை போயிருந்தேன் நான். அது ஒரு வித்தியாசமான ஒரு கோயில். ஏற்கனவே நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயில் போயிருக்கேன். நான் என்ன தைரியத்தில் போனேன்னா அந்த டைமில் அப்போ போனது என்னன்னே தெரியாமல் போனேன். அப்போ அந்த மார்க்கெட்டிங்காக சுற்றும் போது தெரு தெருவாக எல்லா கோயிலுக்கும் சுற்றிருக்கேன். அப்போ வயசு கம்மி, உடம்பு என்ன சொல்கிறது, ஒல்லியான தேகம் எல்லாம் முடிஞ்சுது. ஆனால் இப்போ சமீபத்தில் போனப்போ கார்லாம் போகலாம் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அங்கே போய் கேட்டால், சார் அது வந்து கும்பாபிஷேகத்துக்காக போட்டது, இப்போ அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, போக முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பார்த்தேன், படிக்கட்டு சரி ஏறிடலாம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார், 900 படிக்கட்டுன்ட்டு. சரி பழனி மலையே ஏறுறோம், இது ஏற முடியாதுன்னு சொல்லிட்டு போகரை கும்பிட்டுட்டு ஏறினேன். அப்புறம் தண்ணி குடித்தாச்சு. அதாவது இவ்வளோ செங்குத்தான விஷயம் ஒரு ஏற்றம் வந்து சதுரகிரிக்கு அப்புறம் என்ன சொல்கிறது, நரசிம்மருக்கு அப்புறம் இப்போ தான் ஏறுறேன். செம்ம ஸ்டீப். ஆனால் தண்ணி குடிச்சிட்டு ஆனால் யாரும் கிடையாது. நான் எப்போதும் கோயில் போகும்போது தனியாக தான் போவேன். அப்புறம் அங்கே புள்ள போகிற ஒருத்தர் வந்து அவர் சொந்த ஊர் திருச்சி, பட் சித்தூரில் செட்டில்டு அவர். அவர் என்னை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு அவர் ஒரே ஒருத்தர் தான் இருந்தார் அந்த கோயிலில் அந்த டைமில். அப்புறம் பேசியிருந்தார். அப்புறம் அந்த அர்ச்சகர்கிட்ட சொன்னார். அப்புறம் எல்லாத்தையும் சாமி தீபாரெலாம் பார்த்துட்டு அப்புறம் அந்த அர்ச்சகர்கிட்ட பேசியிருந்தேன், என்ன பண்ணலாம், என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலான்னும் போது நிறைய விஷயங்கள் அவர் சொல்லிட்டு இருந்தார். ஆக்சுவலாக வந்து அந்த கோயிலுக்கு வந்து சோமவாரம் தான், திங்கட்கிழமை வந்து காலை கடம்பர், மதியம் சொக்கர், அந்தி ஈங்கோய்மலை அப்படின்றதான் இந்த சிவனை வழிபடுறதா அந்த மக்களுடைய வழக்கமாக இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் நடந்து வருவாங்களாம், எல்லா கோயிலும் நடந்து போவாங்களாம். அங்கேயும் போவாங்க, நடந்து போவாங்களாம். குளித்தலையாவது கீழே இருக்குது கோயில், கடம்பர் கோயில். அது வந்து மேலே இருக்கக்கூடிய ஐயர்மலைக்கும் நடந்து போயிட்டு இங்கேயும் நடந்து வந்து சாமி பார்ப்பாங்களாம். ஸோ அதுக்கு பண்ணலாமான்னு கேட்டாங்க. சரி மாதத்தில் ஒரு நாள் பண்ணிவிடுவோம், நீங்கள் எந்த தேதின்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்களும் சொல்கிறேன்னு இருக்காங்க. ரொம்ப நல்ல ஒரு, எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் அப்போ பார்த்தப்போ எனக்கு சில விஷயங்கள் ஞாபகம் இல்லை. ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். எனக்கு if I'm கரெக்டுன்னா விநாயகருக்கு முதல் மரியாதையே இல்லாத ஒரு கோயில் உலகத்துலனா அது இந்த கோயில் தான். இங்கே எல்லாமே சிவன் தான். ஃபஸ்ட்டு சிவனுக்கு தான், அடுத்தது வந்து தாயார் தண்டபாணி, அதுக்கப்புறம் தான் வந்து விநாயகர்லாம். தாயாருக்கு அப்புறம் தான் விநாயகர்லாம். விநாயகர் சன்னதிலாம் இருந்தாலும் இது ஒரு விசேஷமான ஒரு பின்பற்றுதல். வேறு எங்கேயாவது இது போல் இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். விநாயகருக்கு எப்போவுமே முதல் மரியாதை, முதல் பூஜை பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. இங்கே எல்லாமே சிவனுக்கு தான். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த கடம்பர் வந்து வடக்கு பார்த்த சிவன் நம்பர் 1. அது காசிக்கு நிகரானதுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம கோயிலுக்கு நிகரானது காசின்னு சொல்லணும். மக்கள் காசியை தூக்கி வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அடுத்தது ஐயர் மலை வந்து மேற்கு பார்த்த சிவன். நம்பர் 3 வந்து திருஈங்கமலை வந்து கிழக்கு பார்த்த சிவன். அதாவது இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நடுவில் இருக்க கடம்பர் வந்து சோமாஸ்கந்தர், சிவன் வந்து ஐயர் மலை, தாயார் வந்து நம்மளை ஈங்கோய் மலை. அதனால தான் பெண்கள் வந்து இந்த கோயிலில் போய் எனக்கு இது கோரிக்கைன்னு சொன்னால் அந்த தாயார் நிறைவேற்றி கொடுப்பாங்க. அந்த ஈ கதை அதெல்லாம் விட்ருங்க. அகஸ்தியர், நம்ம போகர், அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பழனிக்கு முன்னாடி பண்ணார், அதெல்லாம் விட்டுருவோம். அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இதுதான் கண்டென்ட், இதுதான் விஷயம். பெண்கள் வந்து அங்கே போய் நான் மனமுருகி அந்த சிவனை நீங்கள் வழிபட்டிங்கன்னா நிச்சயமாக நடக்கும். மலையேறக்கூடிய பாதை இருக்கின்றது, அதாவது மலையில் காரில் போகக்கூடிய பாதை இருக்குது. ஆனால் வந்து அந்த ரோடு டெண்டர்லாம் கொடுத்துருக்கறனால இன்னும் வந்து சரியாக அமைக்கப்படலை. ஒரு சின்ன மண் பாதை தான் இருக்குது. என்னென்னா வந்து இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயம்னா, அந்த டைம் நடந்து போனப்போ நடந்துட்டு பொதுவாக நடக்கிறது ஈஸி. இப்போ எனக்கு எப்படியாவது சங்கடப்பட்டு நடந்துடலாம். அந்த உச்சி வெயிலில் செருப்பு போடாமல் சுட்டுடுச்சு கால்லாம், பட் நடந்தாச்சு. ஆனால் திரும்ப இறங்கணும் அப்படின்னும்போது ஒரு ஒரு தயக்கம் இருந்தது, ஒரு பயம் இருந்தது. செருப்பு இல்லை, இப்படி இருக்குது அப்படின்னும்போது யோசிச்சிட்டே இருந்தேன். திடீர்னு அந்த ஐயரே அவங்க தம்பியை கூப்பிட்டு, இப்போ முக்கியமானவங்க வந்திருக்காரு, நீங்கள் கொஞ்சம் வரணும் அப்படின்னோடனே அவர் கார் எடுத்துகிட்டு வந்துட்டார். அதாவது அந்த அந்த காருன்றது வந்து அவங்க அர்ச்சகர்னால ஒரு கேட் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா அது வந்து அஃபிஷியலாக வந்து ரோடாக இல்லை, அது சரன்சி இடமா இருந்தால் கூட அது வந்து ஒரு கேட் போட்டு மூடியிருக்காங்க, போட்டு போட்டு வச்சுருக்காங்க. வந்ததுனால இது ஏதாவது போகிறதுக்கு ஏதாவது வழி இருக்காதான்னு அந்த சிவன்கிட்ட கேட்டேன். நடந்தான் போகணுமா, இவ்வளோ தூரம் உன்னை ஏறி பார்த்துருக்கேன்ட்டு. நான் நினச்ச ஒரு 10 நிமிஷத்தில் அந்த அந்த மலைக்கு உச்சிக்கு கார் வந்து ஏசி காரில் போகக்கூடிய வாய்ப்பை அந்த சிவன் கொடுத்தாரு. ஸோ அந்த வகையில் திருவேங்கடமலை வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு கோயில். எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல 2 கோயில் தான் வந்து உய்யகொண்டான்னு நினைக்கிறேன். ஐயர்மலையும் இதே மாதிரி தான் 900 அடி இருக்கும். இது போக இது 900 அடி. வேறு திருச்சியில் வந்து அது இவ்வளோ ஹைட் உள்ள கோயிலில் அந்த அதாவது மலை கோயிலில் மலைக்கோட்டெல்லாம் வந்து கோயில், ஆனால் இந்த மாதிரி ஒரு டஃப் காலில் இருக்காது. இதுதான் உயரமான ஒரு கோவிலாக நான் பார்க்குறேன். If I'm correct, அது நீங்கள் தப்புனா கரெக்ட் பண்ணுங்கள், if I'm ரைட்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்க. இந்த கோயிலுக்கு வந்து நம்ம ஆண்டாள் பக்தர்கள் பறவை, கூடிய விரைவில் அன்னதானத்தை துவக்குவோம். நல்ல நாளாக அந்த மக்களோட சேர்ந்து. இன்ஃபேக்ட் அந்த கோயிலில் ஊருக்குள்ளே ஒரு சிவன் கோயில் இருக்குது, கொஞ்சம் கலரிங்லாம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் சரி சொல்லுங்கள், நான் என்ன பண்ணலான்றதை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பெயிண்ட்லாம் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் வந்து அது ஆரம்பிக்கவே இல்லை, குழுவே ஃபார்ம் பண்ணல. அதுக்குள்ளேயே ஒருத்தவங்க வந்து நாமக்கல் மோகனூரை சேர்ந்த ஒருத்தவங்க முதல் மாதம் அன்னதானத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் என் மனமார்ந்த நன்றி. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயத்தை பார்த்துடலாம். அதாவது வந்து இந்த ஏன் வந்து இந்த விஜய் விஷயத்தில் வந்து நான் இவ்வளோ கருத்து சொல்கிறேன், இந்த இவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இதே சம்பவம் வந்து இதே சிமிலர் சம்பவம் வந்து எனக்கு நாமக்கல்ல நடக்கிறது. எனக்கு தெரியாது, நான் ஒரு 6500 சாலக்கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டோம் 2018. ஆனால் வந்தது என்னன்றது வந்து அந்த டைமில் வந்த மக்களுக்கு தான் தெரியும். ஒரு டைமில் உள்ளே உட்காந்துருந்த மக்கள் கொடுக்க போகிறேன்னு எல்லாம் பேசி முடித்து 2 மணிக்கு யாரும் சாப்பிடல. கொடுக்க போகிறேன்னொன்னே வெளியில் இருக்க மக்கள்லாம் திமு திமுன்னு உள்ளே வந்துட்டாங்க. நான்லாம் வந்து மூச்சு விட முடியாமல் ஒரு ஜன்னல் வழியாக குதிச்சு ஓடி ஒரு 400 அடி தள்ளி போய் உட்காந்துருக்கேன். அப்போ யாரோ வந்து, சார் எனக்கு சாலக்கிராமம், அம்மா எனக்கு உயிரோட விடுங்க, என்னால் மூச்சு விட முடியல, கொடுப்பாங்கம்மா போங்க, வார்த்தை வார்த்தைம்மான்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் உங்கள் வீட்டுக்கே வரும்னு சொல்லி அனுப்பிச்சவர் தான் கூட்டம் குறைஞ்சது. அப்புறம் இந்த ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ்லாம் வந்து அதை செட்டரேட் பண்ணிட்டாங்க. அவங்களும் கேட்டாங்க, ஏன் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு நீங்கள் சொல்லலை, எங்களுக்கே தெரியாது. நம்ம ரெண்டு வந்து அந்த இடத்துல இந்த கரூர் சம்பவம் மாதிரி சம்பவம் நடந்திருக்கும். அதனால் எனக்கு அதோட வலி புரிகின்றது. அந்த மூச்சு முட்டுறது அப்படின்னா அதை நான் கம் அக்ராஸ், நான் அதை கடந்து வந்திருக்கேன். ஸோ அதனால் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறது, இது போல் நீங்கள் என்ன ஒரு ஆன்மீக நிகழ்ச்சிக்கே போனால் கூட ஒரு லட்சக்கணக்கான பேர் தள்ளிக்கிட்டு போய் சாமி கும்பிட்றதுனா எந்த சாமி விரும்பலை. அப்போ கடவுளுக்கே இதுதான் நான் ரூலாக சொல்கிறேன்னா, நமக்கு எந்த காலத்துலேயும் உதவே மாட்டாங்க இந்த அரசியல்வாதிகள், எந்த காலத்துலையும் உதவ மாட்டாங்க. இவங்க அத்தனை பேரும் கூட்டு களவாணிகள். இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே அண்டர்லைன் பண்ணுங்க. இவங்களுக்காக இவங்களுக்கு ஓட்டு போடணும்னா ஓட்டு போடுங்க, எவனுக்கு வேணால் நீங்கள் ஓட்டு போடுங்க. சேர்த்து கூட ஒருத்தர் போட்டிருந்தார், மாங்காய் எல்லாம் இது பாமக இல்லாமல் ஜெயிச்சிருப்பாங்களா ஏடிஎம்கே இருந்தீங்க. நானும் ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் மாங்காய்க்கு ஓட்டு போடுங்க, கொட்டைக்கு ஓட்டு போடுங்க, it is all your call. But இந்த மாதிரி அரசியல்வாதிகள் கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கு போகாதீங்க. ரெண்டாவது வந்து உங்கள் பிள்ளைகளை அனுப்பாதீர்கள், உங்கள் உறவுகளை அனுப்பாதீர்கள். உயிர் முக்கியம். ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்மளை விட அவங்க உயிர் அவங்களுக்கு முக்கியம். ஏதாவது ஆச்சுன்னா விமானம் ஏறி, ஹெலிகாப்டர் ஏறி, பஸ் ஏறி, ட்ரெயின் ஏறி போயிடுவாங்க. நாம் தான் ஆம்புலன்ஸில் போகணும். இது கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அண்டு நம்ம அந்த பணம் சம்மந்தமாக பார்க்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, நான் வந்து இந்த பணக்காரன் அப்படின்ற ஒரு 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 சர்க்கிள்குள்ளே வந்தது காரணம், இந்த எல்லாரும் மாதிரியே கடன் கஷ்டங்கள் பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் ஒரு தருணம் வரைக்கும் 2 ரூபா கொடுக்குற இடத்துல ஒரு 5 ரூபா கொடுக்க ஆரம்பித்தேன். 5 ரூபா கொடுக்குற இடத்துல 10 ரூபா கொடுக்க ஆரம்பித்தேன். 10 ரூபா கொடுக்குற இடத்துல 20 ரூபா கொடுக்க ஆரம்பித்தேன். தோ 100 பேரில் வந்து 98 பேர் வந்து அதை அக்செப்ட் பண்ணாலும் 2 பேர் அதையும் மீறி ஏமாற்றின ஆட்கள் உண்டு. பட் அந்த 98 பேர் தான் 980 ஆகி 9800 ஆகி 98,000 ஆகி என்ன சொல்கிறது 9,80,000 ஆச்சுன்னு நான் சொல்லுவேன். ஸோ முதல் விஷயம் வந்து எங்கே ஒரு சர்வீஸ் கொடுக்கப்பட்டாலும் இந்த பாயிண்ட் பிளாங்காக கொடுக்காதீங்க. ஒரு ரூபானா ஒரு ரூபா கொடுக்காதீங்க, கூட ஒரு ரூபா சேர்த்து கொடுங்க. இன்ஃபேக்ட் நேற்று கூட ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்போது ஒரு ரூபா அந்த தம்பி போடலை, அந்த டாக்குமெண்ட் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. 15 நிமிஷம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அப்புறம் அவன் போட்டு அப்புறம் அந்த சர்வர் ஸ்லோ, அது சுற்றி சுற்றி அந்த ஒரு ரூபாய்க்கு 12 நிமிஷம் லேட்டாக அது எவ்வளோ பெரிய ரிஸ்க் அப்படின்றது எனக்கு தெரியும். நாளைக்கு நேற்று அந்த ஒரு ரூபா ஆட் பண்ணாமல் போயிருந்தோம்னா அகைன் வந்து ஃபுல் டே வேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி லீவு, நாளைக்கு லீவு, ஃப்ரைடே போயிருக்கணும், ஃப்ரைடே ஃபுல் டே வேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எப்போவுமே ஒரு எக்ஸ்ட்ரா கொடுங்க, அது ஒரு நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். என் லைஃப்பில் என்னை எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அந்த எக்ஸ்ட்ரா கொடுத்தது தான் காரணம். ரெண்டாவது வந்து அதாவது அன்னதானம் வந்து என்னை அடுத்த கட்டம் கொண்டு போச்சு. நிறைய இடங்களில் வந்து நான் இப்போ தானே இல்லை, இதெல்லாம் இந்த ஆண்டாள் குரூப்லாம் நான் சாதாரணமாக இருந்தப்போ டெவலப் ஆகிறோம் பார்த்தீங்களா. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன அன்னதானத்துக்கெலாம் சப்போர்ட் பண்ணேன். குட்டி அதெல்லாம் நான் சொல்கிறது சரியாக இருக்காது, ஆனால் நான் பண்ணது உண்மை. அந்த அன்னதான சப்போர்ட் வந்து என்னை வேறு தளத்துக்கு கொண்டு போச்சு, பெரிய லெவலுக்கு கொண்டு போச்சு. அது என் வாழ்க்கையில் நான் எடுத்த ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம், நல்ல முடிவு. மூன்றாவது வந்து நான் ஆண்டாள் பொதுவாக சொல்கிறேன், என்னுடைய என்ன சொல்கிறது, யார் மேலே சத்தியம், நான் ஆண்டாள் சத்தியமாக நான் சொல்கிறேன், எனக்கு வந்து நல்ல கைராசி உண்டு. நான் அதை வந்து நிறைய விஷயங்கள் நான் வந்து பார்த்துருக்கேன், எனக்கு நெருக்கமானவங்க சொல்லியிருக்காங்க. எப்படின்னா நான் வந்து துவங்கி வைத்த எதுவுமே எனக்கு சோட போனதில்லை. நான் செய்து கொடுத்த, நான் வந்து என் கையால் வந்து பணம் கொடுத்த, நான் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருப்பேன்ல, அவங்க எல்லாருமே இன்றைக்கி நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு உதவி பண்ண, நான் என்னால் உதவி பெற்றவங்க அத்தனை பேர், என் கையால் பணம் பெற்று உதவி பெற்றவங்க அத்தனை பேர் நல்லா இருக்காங்க. அப்போ எனக்கு வந்து ஒரு இது எப்போ புரிஞ்சுதுன்னா, நம்ம நல்லவன் கெட்டவன்லாம் கிடையாது. ஆனால் வந்து பணத்துக்கு எது நல்லவன் கெட்டவன், அது பொறுக்கி போயிட்டு இருக்கும், நல்லவன்ட்டு இருக்கும், வல்லவன்ட்டையும் இருக்கும், கேடு கெட்டவன்ட்டையும் இருக்கும், அரசியல்வாதிகிட்டையும் இருக்கும், நம்மள மாதிரி middle class people, upper middle class people, upper class பீப்புள்கிட்டையும் இருக்கும், லோயர் கிளாஸ் பீப்புள்கிட்டையும் இருக்கும். அப்போது அந்த பணம் வந்து நான் வந்து எப்படி சொல்கிறது, சில கோவில்களில் போய் சர்ப்ரைஸாக வந்து நான் கொடுக்க ஆரம்பித்தேன். திடீர்னு உட்காந்துருப்பேன். இப்போ இன்னைக்கு கூட வந்து நான் ஒரு சின்ன கதை சொல்கிறேன். நான் அந்த ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோயிலில் ஒருத்தர் பார்த்தேன். எனக்கு வந்து எனக்கு தெரியும்ல, இது this fellow is right or not அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு அனுமானம் இருக்கும்ல, அனுமான சக்தி இருக்குல்ல. அதனால் அவருக்கு ஒரு சின்ன உதவி பண்ணேன். அவர் வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, இது இந்த உதவி தான் வந்து நான் கேட்டு சிவன்கிட்ட உட்காந்துருந்தேன், நீங்கள் கொடுத்துட்டீங்க. நான் ஒரு முறை திருஇங்கமலை போயிருந்தப்போ அங்கே ஒரு அம்மா நாச்சியான்ட்டு இந்த விரல்கள்லாம் இருக்காது அந்த அம்மாவுக்கு. அவர் கணவர் ஒரு 8 வருஷம் முன்னாடி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா மேலே வந்துட்டு கூட்டுறது தான் அவங்க வேலை. இப்படி தான் இருக்கும் விரல்கள்லாம். அவங்களுக்கு வீடுலாம் ஒன்றும் கிடையாது. நான் அப்போ கூட சொன்னேன், நான் எங்கள் டீம் வரும்போது உங்களை ஒரு 5 சேலை கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு யாராவது வரவங்க கொடுக்குறதா 50 100ன்னு கொடுக்குறதான். அந்த அம்மா அவங்க கணவர் பேர் பெருமாள். அவர் ஆக்சுவலாக சித்திரகுப்தருக்கு வந்து பிறந்தநாளுக்கு வந்து ஊரை கூப்பிட்டு விமர்சையாக பண்ணுவார். எல்லாத்தையும் பணம் வாங்கி அது இன்னும் விழாவாக கொண்டாடி இருக்கார். ஏதோ ஒரு பெரிய சோல் போல் இருக்கு, அவர் பெரிய எலேட்டட் சோல் போல் இருக்கு. ஏன்னா சித்திரகுப்தருக்கு விழா கொண்டாடி நான் யாரையும் பார்க்கல, அவர் தான் அந்த விஷயம் தான் நான் கேள்விப்பட்டேன் அந்த டைம் போனப்போ. ஸோ அந்த அம்மாவுக்கு ஒரு உதவின்னு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இது போல் திருச்செந்தூர் எங்கேயாவது ஒரு இடத்துல நான் பார்க்கும்போது திடீர்னு ஒரு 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 சர்வர் இருக்கார், அவருக்கு நம்ம பண்ணணுன்றது நமக்கு தோணும். உடனே அவர் பில்லு 90 ரூபா இருக்கும், 100 ரூபா கொடுத்து 10 ரூபா இங்கே பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க, பக்குன்னு இருக்கும். ஆனால் பொறுக்கி போய் ஒரு தோசையை சாப்பிட்டு டிப்ஸ் கொடுக்காம எழுந்திருக்க போகிறானே நான் நினைக்கும் போது உடனே ஒரு 500 ரூபா 1000 ரூபா அதை வச்சுங்க, ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி பொங்கல், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், பிள்ளை நல்லா படிக்குங்க. அந்த கண்ணீர் வரும் பார்த்தீங்களா? அந்த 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 க்ஷணங்கள்லாம் வந்து நீங்கள் அதை கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அது போல் ஆயிரக்கணக்கான உதவிகளை கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் அதை கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா. நான் அது போல் நிறைய சர்ப்ரைசஸ் வந்து நான் வந்து நிறைய இடங்களில் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன், பண்ணுவேன். நீங்களும் பண்ணுங்கள். உலகம் உங்களையும் ஒரு ஒரு பணக்காரனாக நம்ப ஆரம்பிச்சிடும். நம்ப ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் பணக்காரன் ஆகிட்டீங்க, ஆகி கொண்டு இருக்கீங்க, ஆகிடுவீங்க. இது 100% நான் சொல்கிறேன். அண்டு அப்புறம் வந்து இது பெரிய டாபிக், இது நாளைக்கு நம்ம பேசலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, பெரிய ஆட்கள் பெரிய உதவிகள். ஆனால் நான் சாதாரண ஆள். இப்போ நான் வந்து திருஈங்கோய்மலை கூட போனப்போ கூட அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சொன்னார், காமன் மேன். அவர் என்ன கூப்பிட வந்தார், பிராமணரோட வந்திருந்தவர். இந்த மாதிரி என்னப்பா எப்படிப்பா இருக்குது, என்ன உங்கள் எம்எல்ஏலாம் ஒன்றும் பண்ணலையா அப்படின்னு கேட்டோன்னே, அது எங்கெங்கே தியாகராஜன் எங்கெங்கே பண்ண போகிறாரு, அவரெல்லாம் பண்ணலங்க, அப்போ என்ன சிவபதி என்னப்பா சொல்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாருன்னா அமைச்சராகி நான் போட்டு தரேன்னு சொல்கிறாரு ரோடு. சரி, உடனே உட்காந்து அங்கேருந்து ஒரு ஃபோன் அடித்தேன். என்னண்ணா இந்த மாதிரி நீங்கள் எம்எல்ஏ அமைச்சராகிடுங்கன்னு எல்லாம் மக்கள்லாம் சொல்கிறாங்கண்ணே. தலைவரை எப்பவும் தலைவர் தான் கூப்பிடுவார். தலைவரை அப்படியே நடக்கட்டும் தலைவரே, ஏன் தலைவரே நம்ம இவ்வளோ தூரம் வந்து நம்ம வீட்டுக்கு வரல, சரி நான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வரல அப்படின்னா நான் நெக்ஸ்ட் டைம் வரேன். நான் லாஸ்ட் வீக் வந்திருந்தப்போ நான் அதாவது வந்து நான் போனப்போ வந்து வேறு ஒரு வேலை இருந்தால் போக முடியல. நான் சொன்ன இன்னொரு 15-20 டேஸில் ஆனால் தான் நான் ஸ்டார்ட் பண்ணால் நான் வருவேன், அப்போ நீங்களே ஸ்டார்ட் பண்ண வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுபோல் பெரிய ஆட்கள் கூட பேசுகிறது, நோ டைமில் கனெக்ட் பண்ணுறது. அவன் வந்து டிவியில் இருப்பான், அவன் வந்து என்ன சொல்கிறது, நியூஸில் இருப்பாங்க, டிவியில் இருப்பாங்க. பட் அவங்களாம் நமக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து கனெக்ட் ஆனாங்க. அவங்க நம்மளை நம்பினாங்க, நம்மளால் இந்த விஷயம் நடக்கும், நம்மக்கிட்ட கேட்டால் தான் அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெரிய பணக்காரர்கள், பெரிய மனிதர்கள், அவங்களுடைய பார்வையிலும் நாம் வந்து ஒரு தகுதி உயர்ந்த ஒரு நிலை, அடுத்த கட்ட நிலையில் நம்ம இருக்கின்ற ஒரு எண்ணம் வந்து என் வாழ்க்கையில் என்னை ஒரு பெரிய தளத்துக்கு கொண்டு போனதாக நம்புகிறேன். இதோடைய விரிவான விளக்கங்கள் நாளைக்கு நான் சொல்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கேன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கேன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன் சென்னையிலிருந்து. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.